Jai Sairam. Sadhguru Sainath Maharaj Ki Jai. அன்பர்களே, சாயி நேசர்களே, நம்ம light house road R S Puram Kennedy theatre back side மைதானத்திற்கு பின்னாடி நம்ம கரும வினை தீர்த்து ராஜ யோகம் தரும் ஸ்ரீ சாயி நாதர் எழுந்தருளி உள்ளார். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஞான பிரதிஷ்டையும் பிராண பிரதிஷ்டையும் செய்யப்பட்டு பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது போன சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பாபாவினுடைய மகா கும்பாபிஷேகம் கர்மவினை தீர்க்கும் ஸ்ரீ ராஜயோக சாயி மந்திர் எனும் திருப்பெயரில் பாபா லைட் ஹவுஸ் ரோட்டில் ஆர்எஸ்புரத்தில் எழுந்தருளி உள்ளார். சரி, இது எப்படி எழுந்தருளி உள்ளார்? திடீர்னா? இல்லவே இல்லை. போன வருஷம் பாபா என்ன பண்ணினார்னா, என்னுடைய கனவுல வந்து பாபா என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி இந்த இடத்துல எனக்கு ஒரு திருக்கோவில் கட்டு அப்படிங்கிறத எனக்கு ஒரு இன்சிஸ்ட் பண்ணார். ஃபஸ்ட்டு என்னோடய பயோகிராஃபி சொல்லிடுறேன். I am a psychiatrist. நான் கோவை புதூரில் இருக்கிறேன். பட் பாபா சொன்ன உடனே நான் உடனே என்ன பண்ணினேன், இந்த இடத்தை ஒரு ஆஸ்பெட்டா சீட் போட்டு பாபாவோட மூர்த்தி எங்கே வாங்குறதுன்னு அவர்கிட்டயே கேட்டேன். This is very true, I tell you. Because ம மெடிடேஷனில் கேட்டப்போ பாபா ஒரு வார்த்தை என்ன சொன்னார்னா, நான் உனக்காக துவாரகா மாயியில் காத்து கொண்டிருக்கிறேன், அங்கு வந்து என்னை அழைத்து செல் அப்படின்னு சொன்னார். உடனே நானும் என் அக்காவோட சன்னும் புறப்பட்டு துவாரகா மாயி போனோம். அந்த போன இடத்திலே பாபா சொன்ன போல நான் பத்து பைசா கொடுத்து வாங்கலை சாய் அன்பர்களே, பாபா அழைத்து வா அப்படின்னு சொன்னதற்கு இணங்க அங்கே இருக்கிற ஒரு அன்பர் ரெடியாக காத்துன்னு இருக்கார். அம்மா நீங்கள் வருவேல்னு பாபா சொன்னார், இந்தாங்கோ கோயம்புத்தூர்லேருந்து வர்ற மாதாஜிகிட்ட கொடுத்துருங்கோன்னு சொன்னார்னு இந்த மூர்த்தி இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த பாபா மூர்த்தியை பியோர் மார்பிள், அதாவது சமாதி மந்திரில் எப்படி பாபா உட்காந்துன்னு இருக்காரோ அந்த கட்சிலை, அதாவது அந்த மார்பிள் சிலை போலவே இந்த சிலையும் அதாவது மூர்த்தியும் பியோர் மார்பிளால் ஆனது. பாபா ரெண்டே கால் லட்ச ரூபா போட்டிருந்துச்சு. சுவாமி நாங்கள் ஏதாவது கொடுக்கணுமான்னு கேட்டோம். இல்லை அம்மா, இந்த பாதுகை மட்டும் நீங்கள் எடுத்துன்னு போங்க ஒரு ஊருக்கு, சுவாமி வந்து உங்களுக்கு பேக்கிங் சார்ஜ் கூட இல்லாமல் அப்படியே உங்களுக்கு நாங்கள் பேக் பண்ணி தரோம். ஏன் எப்படி அப்படின்னு கேட்டப்போ சுவாமி முதல்லையே எங்களுக்கு இன்சஸ்ட் பண்ணிட்டாரு, சொல்லிட்டாரு. இது பெரிய மிராக்கிள் அல்லவா அன்பர்களே. அப்போது பாபா இங்கே வந்துட்டார். எப்போ? குரு பூர்ணிமா ரெண்டாயிரத்தி இருபத்தி அதாவது நாலில், இப்போ இருபத்தி அஞ்சு இல்லையா, அந்த குரு பூர்ணிமாவில் வந்து ஒரு ஆஸ்பட்டா சீட்டில் பாபா உட்கார்ந்தார். ஓகே, உட்கார்ந்தார். லைட் ஹவுஸ் ரோடு தியாய்குமரன் வீதி ஃபுல்லாக அவர் அற்புதம் பண்ணினார். குழந்தை இல்லாதவளுக்கு, கல்யாணம் ஆகாதவளுக்கு எல்லாம் பண்ணி கொடுத்தார். நாலே மாதத்தில் எனக்கு வேர்க்கிறது அப்படின்னார். அப்போது சுவாமிகிட்ட கேட்குறோம், நம்ம வேறு ஏதானும் ஃபேன் ஏதாவது போடலாமான்னு. இல்லை இல்லை, நீ ஆர்சி போடுனார். சுவாமி இப்போ தானே ரெண்டரை லட்ச ரூபா செலவு பண்ணேன், திருப்பி அப்படின்னு நீங்கள் கூட கேட்கலாம், இதெல்லாம் என்ன சுவாமி சொன்னாரான். சத்தியம் சாயன்பர்களுக்கு புரியும். சத்தியம் பாபா பேசினார். பேசினதோடு மட்டும் இல்லாமல் நிரூபிச்சும் காட்டியிருக்கார். அன்பர்களே, நீங்கள் இப்போ ஃபஸ்ட்டு பார்த்துருப்பீங்க, மூணு மாடியாக உயர்ந்திருக்கு இல்லையா அந்த கோபுரம், அந்த கட்டிடம் ஒரு சிங்கிள் முப்பத்தெட்டு அடி நீளம் எட்டு அடி அகலத்தில் ஒரு ஷீட் போடப்பட்டது. பாபா உட்கார்ந்தார். அதுக்கப்புறம் நாலு மாதத்தில் அவர் சொன்னதற்கிணங்க நீ ஆரம்பி, நான் முடித்து வைக்கிறேன் அப்படின்னாரு. நாங்கள் பந்தக்கால் போட்டு ஆரம்பித்தோம். இப்போ முடித்து கும்பாபிஷேக நிகழ்வுகளில் இந்த I N F news channel மூலமாக நான் உங்களை சந்திக்கிறேன். Because Baba இருக்கிறார்னு சொல்கிறதுக்கு I am a testimonial. Because my name is Doctor Jai Bhanushree and he's a guru Guruji. இவர் தான் ஆச்சாரியார், ஆச்சாரியார் ஜி, இவர் குருஜி ஆச்சாரியார் குரு பிரசாத் சாய்ராம். ஸோ இவங்க ரெண்டு பேர் மூலமாக தான் ஆர்எஸ்புரத்தில் லைட் ஹவுஸ் ரோட்டில் பாபா எழுந்தருளி இருக்கணும்னு இப்போ இல்லை, அவர் எப்போவோ தீர்மானித்தது தான் இப்போ நடக்கிறது. ஸோ சாயன்பர்களே, பயங்கரமான மிராக்கிள் உள்ள பாபா இவர். இவர் இங்கு எப்படி இருக்கிறார்னா, என் கண்கள் பார்த்து கொண்டிருக்கிறது, என் காதுகள் கேட்டு கொண்டிருக்கிறது. இந்த வாசகத்தை அவர் சொன்னார். அதே போல் அல்லாஹ் மாலிக் அப்படிங்கிற விஷயத்தை பாபா சமாதியிலிருந்தும் ஒலித்து கொண்டிருக்கிறது அவருடைய குரல்.
இந்த அல்லாஹ் மாலிக் என்பதை பாபா பெரிய பிரகடனம் செய்ய சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா அல்லாஹ் அப்படிங்கிறது இறைவன், இறைவன் தான் அதிபதி அப்படிங்கிறத அவர் வந்து அடிக்கடி சொல்லுவார். அதை நிறைய பேர் நினச்சிப்பாங்க, என்னடா அல்லாஹ் அல்லான்றாருன்னு. ஆனால் உண்மையாக இறைவன் மிக பெரியவன் அப்படின்னு தான் அடிக்கடி சுவாமி சொல்லுவார். நம் சத்குரு சாய்நாதருடைய ஆலயம் இந்த அரஸ்புரத்திலே கென்னடி தேட்டர் பின்புறத்திலே அமைந்திருக்கிறது. சாயன்பர்களே, தவறாது வந்து இறையருளையும் குருவருளையும் இணைந்து பெற்றுக்கொள்ளுமாறு ஐஎன்எஃப் சேனல் மூலம் உங்களை அன்போடு அழைக்கின்றோம். கும்பாபிஷேகம் ஆகி நாற்பத்தெட்டு நாள் மண்டல பூஜை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மண்டல பூஜையிலே தாங்களும் கலந்து கொண்டு இறையருளையும் சாயியின் பேரருளையும் பெற்றுக்கொள்ளுமாறு உங்களை அழைக்கிறோம் நிர்வாகத்தின் சார்பாக. இந்த கோவிலோட பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கர்ம வினை தீர்க்கும் ராஜயோக ஸ்ரீ சாயி மந்திர். இந்த நிகழ்வுகள் உங்களுக்கு பாபா அற்புதங்களை நிகழ்த்தக்கூடிய இடம், பூலோக வைகுண்டம்னு சொல்லியிருக்கார். இந்த இடத்துல சாயி நாராயணனாக ஸ்ரீ மன் நாராயண சாயியாக அமர்ந்திருக்கிறார். இந்த தலத்திற்கு வாருங்கள், குபேர சக்தியை பெற்றுக்கொள்ளுமாறு உங்களை வருக வருக என அன்போடு ஐஎன்எஃப் சேனலின் மூலம் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம். ஜெய் சாய்ராம்.